என்ன வேணும் உனக்கு? ஏன் இப்படி கத்துற? வா, என்ன பிரச்சனை? என்ன தெரியுமாம்மா, மிளகா காம்பு ஒன்று இருந்துச்சு, மிளகாயோட காம்பு.
ம். ஆ
அதை எடுத்து கடிச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த பக்கம் தூக்கி போட்டேன்.
ஆ
அதுக்கு அதை தூக்கி போட்டேன்னு சொல்லி என்கிட்ட இப்போ சண்டைங்க பாரு.
உங்கள் சண்டை பாரு, அங்கே பாரு சண்டையை.
ஏன் ஏன் ஆ?
ஐயோ, மிளகா காம்பு வாயை காக்க முடியல.
காக்கும், வாயெல்லாம் காக்கும்,
நல்லது நல்லது சொன்னால் பாரு.
காரமா இருக்கும் பாப்பு. அம்மா நல்லதுக்கு தானே சொல்றேன், காரமா இருக்கும் அது, காரமா இருக்கும், காரமா இருக்கும்டி,
கையை வந்து கையை கடிக்கிறாளா கடிக்கிறாளா அங்கே கையை.
காரமா இருக்கும், காரமா இருக்கும்டா அது. அது சாப்பிடக்கூடாது தங்கம். ஆ வலிக்குது, காரமா இருக்கும் தங்கம்.
பாவம் அம்மா.
மிளகா வேணுமா? மிளகா எடுத்து தந்துட்டுமா? படிச்சுட்டு எடுத்து ஆ ஊ ஆ ஊன்னு கத்திட்டு கடா.
மிளகாய் எடுத்துக்கிடு, கடிச்சிட்டு கடிச்சிட்டு கத்திக்கிட்டு கிடக்குது.
ஆ ஆ பாருங்க இந்த பிள்ளை என்னெல்லாம் பண்ணுதுன்னு பாருங்க நீ.
ஆ மிளகா காம்பை பிடுங்கி எரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி எப்படி அது கிடைச்சதோ தெரியல.
ஆ ஆ மிளகா வந்து காக்குன்னு சொல்லி தான் நான் பிடுங்கினேன், நல்லதுக்கு தானே சொன்னேன். இப்போ தானே தயிர் சோறு கொடுத்தேன்.
தயிர் சோறு மூக்கு மூக்கு முட்டை தின்னு போட்டு.
ஆ
ஐயோ,
ஓ நான் போட்டுருவேன் அந்த பக்கம், அந்த பக்கம் போட்டுறேன், அந்த பக்கம் போட்டேன், அந்த பக்கம் தூக்கி போட்டேன் நான்.
நீ சந்துக்குள்ள ஓடி எடுத்தா ஓ
வேணுமா? ஆ அந்த பக்கம் தூக்கி போட்டேன்.
பாப்பு.
ஓ
ஐயோ கடிக்க. இந்த கை தானே பிடுங்கி போட்டது, இந்த கை தானே பிடுங்கி போட்டது,
இந்த கை தான் பிடுங்கி போட்டுச்சு. என்ன பண்ணுவ?
அதனால கடிக்கிறேன். ஐயோ,
சோறு ஒரு நாளைக்கு சோறு போடாம விட்டுட்டா அப்போ தெரியும். அம்மா இருக்குங்காட்டி சோறு நேர நேரத்துக்கு கிடைக்குது. ஐயோ ஐயோ பாருங்க, வெறி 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 பிடிச்சிருச்சு வெறி.
அவ பொருளை ஏதாவது முக்கியமானதை வச்சுருந்தா, அவளுக்கு பிடிச்சதை வச்சுருந்தான்னா பிடுங்கிட்டோம்னா அவ்வளோதான். அவளை ஏதாவது
அடியே அந்த மிளகாய் மிளகாய் அது திங்கக்கூடாதுன்னு தானே சொல்கிறேன் நானே.
அங்கே அங்கே வாருங்க குமிஞ்சு பார்க்குறது, அங்கே வாரு குமிஞ்சு பார்க்குறது,
ஆ மிளகா அது சாப்பிடக்கூடாதுன்னு தானே சொல்கிறேன், மிளகாக்காரம்.
குமிஞ்சு பார்க்குறா.
சரி பாப்பா, நீ போய் எடுத்துட்டு போ, அங்கே தான் போட்டிருக்கிற, போய் எடுத்துட்டு போ.
பாரு பாரு பாரு, ஐயோ ஐயோ, மறுபடியும் வாரா சண்டைக்கு, மறுபடியும் வாரா சண்டைக்கு.
சாரி.
சாரி சாரியாவது பூரியாவது.
ஐயோ அம்மா கடவுளே முருகா என்னை காப்பாத்து, இவகிட்ட இருந்து காப்பாத்து. இங்கே வாரு, இதெல்லாம் வரை உளுந்துருச்சு எனக்கு. இங்கே வாரு, வரை உளுந்துருச்சு பாப்பா இதெல்லாம். ஆ ஓ வாரு எப்படி வரை உளுந்துருக்குது பாரு.
பார்த்து ஆ பாரு பாரு, வரட்டு வரட்டு, அண்ணன் வரட்டுக்கு ஆ காட்டலாம், அண்ணங்கிட்ட காட்டலாம்.
அம்மா ஆ செல்லம் அதிகமா, செல்லம் அதிகமாயிருச்சுப்பா வர வர.
பாப்பா என்னென்ன பண்ணுறான்னு சொல்லி அண்ணங்கிட்ட காட்டலாம்.
ஆ செல்லம் அதிகமாயிருச்சு உத்தரக்குண்டி, செல்லம் அதிகமாயிருச்சு உனக்கு.
ஆ
டூ உங்கூட பேசாத போ என்கிட்ட. போய் படுத்துக்கிச்சு வருமோ மோ போய் படுத்துக்கிச்சு வரு.
ஆ ஆ சண்டை கட்டி ஓஞ்சு போச்சு.
போய் படுத்தாச்சு பாப்பா படுத்தாச்சு.
பாரு
கொண்ட துண்டு எடுத்து நான் எங்கேயாவது வச்சிடறேன். அந்த துண்டையும் எடுக்கக்கூடாது.
பிடிங்கிற. ஆ துண்டு அவுளுது, துண்டு அவுளுது.
துண்டு உனக்கு போ. சரி வச்சுக்கோ வச்சுக்கோ. விட்டுட்டாம்மா. என் துண்டை எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு
அந்த துண்டை எடுத்து கையில் எடுத்துட்டோம்னா கீழே கிடக்குதுன்னு எங்கே இருந்தாலும் பறந்து வாருது அது பிடுங்கிறதுக்கு.
நான் என்ன பண்ணுறது துண்டுக்கு? வாய்ப்பு என்ன
சண்டை பாரு.
பல்லு போயிரு, பிடிங்கினீன்னா பல்லு போயிரு. பல்லு விடு.
விட்டு தொலை சித்ரா, பல்லுக்குது போயிட போகுது. விடு, அது முடதுன்னு ஆகி போயிடுச்சு. நீ என்னத்துக்கு நீ அதை பிடுங்கி பிடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற?
எரும மாடு எரும மாடு எரும மாடு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, நாங்கள் இப்படி தான் சண்டை போட்டுக்குவோம். நானும் பெல்லாவும் இப்படி தான் சண்டை, அடிக்கடி சண்டை வரும் எங்களுக்கு.
சண்டை.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல்லாவை பார்த்துட்டு பெல்லா எப்படி சண்டை போடுதுன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.